வணக்கம். காலைநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். இதன்போது யாழ் மாவட்ட செயலகத்தில் விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அங்கத்தவர்களுடனான சந்திப்பொன்றிலும் அவர் பங்கேற்க உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைவிட தென்மராட்சியில் ஆலய நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளும் நடைபெறுகின்றன. எனினும் இதற்கான உறுதிப்படுத்தல்கள் இன்னமும் செய்யப்படவில்லை. நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமாரவின் முதல் யாழ் விஜயம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீனவர் பிரச்சினைக்கு தமது அரசாங்கத்தில் நிச்சயமாக தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் தன்மானத்தோடு வாழ்வதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். குறித்த ஊடக சந்திப்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் பங்கேற்றார்.
கேபினட் அமைச்சர்மார்கள் யாருமே போலீஸ் பாதுகாப்பு எடுக்கல. அப்போ இது போலீஸ் பாதுகாப்பு எடுக்காத காரணம் வேறு எதுவுமில்லை. உண்மையிலேயே நாங்கள் எங்களுக்கு மக்கள் மீது நம்பிக்கை இருக்குது. நாங்கள் மக்களுக்காக தான் செயல்படுகின்றோம். அதனால் நிச்சயமாக எங்களுக்கு இந்த பாதுகாப்பு என்பது மக்கள் என்கின்ற அரணை எங்களுக்கு தேவையாக இருக்கின்றே தவிர வேறு அரண் போலீஸோ இராணுவமோ எங்களுக்கு தேவையில்லைங்கிறது எங்களுக்கு நன்றாக தெரியும்.
வடக்கில் இருக்க எல்லா தமிழ் அரசியல்வாதிகளும் உங்களோட அரசாங்கத்தில் வரப்போகிற இந்த அரசியல் சீர்திருத்தம் சம்பந்தமாக அது ஒற்றையாட்சிக்குள்ளே போகும்போது அல்லது ஒடுக்குமுறையான தான் கிடைக்க போகுதுன்னு சொல்லி எல்லா தமிழ் கட்சிகளும் அதில் ஒன்று சேர்ந்து அதுக்கு எதிராக ஒருமிச்சு ஒரு குழு அமைச்சு அது அந்த முயற்சிகளை தமிழ் எம்பிமார் எல்லாம் சேர்ந்து செய்து கொண்டு வந்தோம். அதே போல் வடக்கின்ற அந்த மீனவர் பிரச்சனைக்கும் தமிழ் எம்பிமார் எல்லாம் சேர்ந்து ஒரு குழு அமைச்சு இப்படி ஒருமிக்க வரணும். அப்போ அப்படி அவைய எதிர்பார்ப்பில் சொல்லப்படுற மாதிரி தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை புறக்கணிக்க.
நிச்சயமாக எங்களுக்கு நன்றாக தெரியும். உங்களும் மீனவருடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டால் இன்று நேற்றுள்ள பிரச்சனை கிடையாது. யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆகுது. பதினஞ்சு வருஷமாகவும் ஒவ்வொரு நாளும் இருக்கின்ற பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனைக்கு உண்மையிலேயே தீர்வு நிச்சயமாக இது எங்களுடைய அரசாங்கத்தில் நிச்சயமாக இதற்கான தீர்வினை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கை யாழ்ப்பாணத்திற்கு வந்து மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள். நான் இங்கு வருவது உங்களுக்கு பதிமூன்றை தருவதற்கோ பெடரல் தருவதற்கோ சமஷ்டி தருவதற்கோ ஈழத்தை தருவதற்கோ அல்ல.
நாங்கள் மிக தெளிவாக இங்கிருக்கின்ற மக்களோடு பெரிய கொடுக்கல் வாங்கல் ஒன்று எங்களுக்கு இருக்கின்றது. இங்குள்ள மக்கள் பல்வேறு பிரச்சனைகளால் பிழியப்பட்டிருக்கின்றார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிரச்சனைகளை அந்த மக்களோடு உரையாடல் மூலமாக நாங்கள் இவைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்போம். அதே போன்ற தேசிய பிரச்சனையை தீர்ப்பதற்கும் நாங்கள் நான்கு விதமான அணுகுமுறைகளை கையாண்டு, இதற்கு முன்பும் கூட நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கின்றோம். அந்த அணுகுமுறைகளை கையாண்டு இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இலங்கையில் வாழுகின்ற தமிழர்களுடைய பிரச்சனையை தமிழர்கள் தன்மானத்தோடு வாழ்வதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நாங்கள் முன்வருவோம் என்பது இந்த இடத்தில் நாங்கள் கூறுகிறோம். கேபினட் அமைச்சர்மார்கள் யாருமே போலீஸ் பாதுகாப்பு எடுக்க
கிளிநொச்சி இரணைதீவுக்கு அண்மித்த கடற்பரப்புக்குள் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் கடற்றொழில் நீரியல்வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி இரணைதீவுக்கு அண்மித்த கடற்பரப்புக்குள் அத்துமீறி உள்நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நேற்று அதிகாலை மூன்று படகுகளுடன் கைது செய்யப்பட்ட முப்பத்து மூன்று இந்திய மீனவர்களும் கடற்றொழில் நீரியல்வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு பொறுப்பேற்கப்பட்ட முப்பத்து மூன்று இந்திய மீனவர்களையும் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. புலமைப்பரிசில் பரீட்சை மதிப்பெண்கள் தொடர்பான மீள்திருத்தங்களை இன்று முதல் சமர்ப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புலமைப்பரிசில் பரீட்சை மதிப்பெண்கள் தொடர்பான மீள்திருத்தங்களை இன்று முதல் பிப்ரவரி ஆறு வரை இணையவழியூடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். பெறுபவர்களை மீள் பரிசீலனைக்காக இணையவழி முறைமையின் மூலம் விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபவர்கள் கடந்த வியாழக்கிழமை வெளியிடப்பட்டன. அதற்கமைய பெறுபவர்களை மீள் பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்களை இன்று முதல் பிப்ரவரி ஆறாம் தேதி வரை சமர்ப்பிக்கலாம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜாசுந்தர தெரிவித்துள்ளார். பெல்மதுல்ல பகுதியில் மாணவருக்கு மதுபானத்தை வழங்கிய குற்றச்சாட்டில் கைதான ஆசிரியர் ஒருவர் இன்று நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட உள்ளார். பெல்மதுல்ல பகுதியில் பத்தொன்பது வயது மாணவர் ஒருவருக்கு மதுபானத்தை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவர் இன்று நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட உள்ளார். மதுபானத்தை அருந்திய குறித்த மாணவர் ஹகவத்தை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பெல்மதுல்ல நகரில் காரொன்றில் வந்து இறங்கிய பத்தொன்பது வயது மாணவர் மீது சந்தேகம் ஏற்பட்டதால் அவரை குழு ஒன்று விசாரித்துள்ளது. இதன்போது அவர் மதுபானம் அருந்தியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் காருக்குள் இருந்த மற்ற நபரும் மது போதையில் இருந்துள்ளார். குறித்த குழு மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் அவர் மாணவனின் மேலதிக வகுப்பு ஆசிரியர் என தெரிய வந்துள்ளது. அந்த குழுவினர் மேலதிக வகுப்பு ஆசிரியரை தாக்கியுள்ளனர். பின்னர் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையின் அவசியத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்தில் கொண்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா சிறீநேசன் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாடுகள் வலியுறுத்தும் தமிழ் தரப்பின் ஒற்றுமை என்ற விடயத்தை தற்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கருத்தில் கொண்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் பேச்சாளர் ஞாவண்ணா சிறீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
மத்திய குழு கூட்டத்தின் போது, இறுதியாக நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தின் போது இந்த விடயங்கள் பற்றி கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அந்த வேளையில் அவர்கள் ஒரு உத்தியோகபூர்வமாக பேச்சுவார்த்தைகளை நடாத்தி இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பான ஒரு இணக்கப்பாட்டை தமிழ் தேசிய கட்சிகள் மேற்கொள்வதாக இருந்தால் அதில் கலந்து கொள்வது பற்றி கட்சி பரிசீலிக்கும் என்ற கருத்து சொல்லப்பட்டது. அந்த வரிசையில் நான் நினைக்கின்றேன் அவரும் தன்னுடைய அழைப்பை விடுத்திருக்கின்றார். கட்சி ரீதியாக அதற்குரிய முடிவு வழங்கப்படும் என்று நினைக்கின்றேன். ஆனால் பொதுவாக இருக்கின்ற விடயம், தனிப்பட்ட தனி மனிதர்களின் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் தமிழ் தேசிய கட்சிகள் தமிழர்களின் இனப்பிரச்சினை தீர்வு விடயத்தில் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து ஒரு மேசையில் அமர்ந்திருந்து தீர்வுகளை முன்வைக்க வேண்டும் என்பது தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பு, புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகளின் எதிர்பார்ப்பும் அதுவாக இருக்கின்றது. எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றவர்கள் கூட ஒற்றுமையாக வாருங்கள், ஒன்றுபட்டு வாருங்கள், ஒரு கருத்தை சொல்லுங்கள் என்ற கருத்தை அடிக்கடி சொல்லுகின்றார்கள். இந்தியாவாக இருக்கலாம் அல்லது கனடாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம். இவர்கள் சொல்லுகின்ற ஒரே கருத்து ஒற்றுமையாக வந்து உங்களுடைய தீர்வை முன்வையுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அந்த அடிப்படையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அந்த விடயத்தை கருத்தில் கொண்டிருக்கின்றார் என்பதை உணரக்கூடியதாக இருக்கின்றது.
யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதியின் பதவி விலகலை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்த பேராசிரியர் சீனா ரகுராம் காலத்தின் தேவை எனவும் அவரின் நியமனத்துக்கு பின் கலைப்பீடம் உச்ச வளர்ச்சி அடைந்ததாகவும் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் மனோகரன் சோமபாலன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
மாணவர்கள் ஒழுக்காற்று விடயம் சார்ந்து போதை வஸ்து மற்றும் மதுபானத்தினை உட்கொண்டு பரமேஸ்வரன் ஆலயத்தின் முன்றலில் மற்றும் தமிழர்களினுடைய பண்பாடுகளையும் அடையாளங்களையும் பேசுகின்ற பொங்குதமிழ் தூபிக்கு அருகாமையில் உள்ள கல்லாசன பகுதியில் முச்சக்கர வண்டிகள் சகிதம் நின்று ஏனைய மாணவர்களோடு தர்க்கத்தில் ஈடுபட்ட வேளை பீடாதிபதி, கலைப்பீடாதிபதி, சட்ட நிறைவேற்று அதிகாரி, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கான சட்ட நிறைவேற்று அதிகாரி, பாதுகாப்பு உத்தியோகத்தர் என்பவர்களால் அவதானத்திற்கு உட்படுத்தப்பட்டு மேற்படி உத்தியோகஸ்தர்களோடு தகாத வார்த்தைகளோடு முரண்பட்டதோடு மட்டுமல்லாமல் வெளியில் சென்றும் பொதுமக்கள் மத்தியில் ஏராளமான தகாத வார்த்தைகளை மேற்கொண்டார்கள் என்ற அடிப்படையில் வழக்கு ஒன்று குறிப்பிட்ட கலைப்பீட மாணவர்கள் மீது தொடுக்கப்பட்டு அந்த வழக்கானது ஆரம்ப கட்ட விசாரணை, இரண்டாம் கட்ட விசாரணை, போர்ட் ஆஃப் டிசிப்ளின் என்று சொல்லப்படுகின்ற ஒழுக்காற்று சபை குழு, அதனைத் தொடர்ந்து பேரவை என்ற ஒரு சிஸ்டமேட்டிக் முறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மேற்படி இந்த போர்ட் ஆஃப் டிசிப்ளின் என்று சொல்லப்படுகின்ற ஒழுக்காற்று சபையானது குறித்த மாணவர்களுக்கு குறிப்பிட்ட வருட கால தண்டனைகளை பிரேரித்திருந்ததாகவும், இவ்வளவு காலமும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட முடிவினை பேரவையானது எவ்வித நிபந்தனைகளுமின்றி கேள்விக்குட்படுத்தி அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கியதாகவும் எங்களால் என்ன செய்யப்படுகின்றது, அறிவிக்கப்படுகின்றது. மேற்படி நிகழ்வுகள் யாவும் தினமும் ஆலயம் ஒன்றல்ல இடம்பெற்றது. அதாவது போதை வஸ்து பாவனை, மதுபாவன பாத பாவனை தினமும் ஆலயம் ஒன்றல்ல இடம்பெற்றது. இதன் அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்றபடியும் சொல்லப்படுகின்றது. ரகுராம் சார் கலைப்பீடத்தினுடைய இன்றைய தேவை, காலத்தின் தேவை. ரகுராம் அவர்கள் நியமிக்க ரகுராம் சார் அவர்கள் நியமிக்கப்பட்டதன் பிற்பாடு கலைப்பீடம் உச்சபட்ச வளர்ச்சியினை அடைந்திருக்கின்றது. அதனை நீங்கள் அவதானிப்பதன் ஊடாக தெரிவு செய்து கொள்ளலாம்.
கலைப்பீடத்தின் பீடாதிபதி அவர்களின் பதவி விலகல் என்பது சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக காணப்படுகிறது. கலைப்பீடாதிபதி பதவியேற்ற காலத்தில் இருந்து இன்று வரையும் மாணவர்களுக்காக மாணவர்களுக்காக தனது ஒவ்வொரு செயற்பாட்டையும் உன்னிப்பாக கவனித்து மேற்கொண்டு வருகிறார். அவரது பதவி விலகல் என்பது ஒட்டுமொத்த கலைப்பீடத்தின் கலைப்பீட மாணவர்களின் படிப்பு மற்றும் அனைத்து விடயங்களிலும் பாரியதொரு கவலையினை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வகையில் கலைப்பீடாதிபதியின் பதவி விலகல் சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக காணப்படுகிறது. மீண்டும் எமக்கு பீடாதிபதியாக அவரது பதவியேற்பு நிச்சயம் நடைபெற வேண்டும். அவ்வாறு இல்லையெனின் கலைப்பீடமாக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் நிச்சயமாக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளது. இதற்கு கலைப்பீடத்தின் அனைத்து மாணவர்களும் முன்னிற்பார்கள் என்பது உறுதி.
நேற்றைய தினம் முதவையின் கூட்டமானது கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்தில் எங்களோட கலைப்பீட மா மாணவர் ஒன்றியத்தில் இருந்த முன்னாள் உறுப்பினர்களும் கலைப்பீட மாணவர்களும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதால் கலைப்பீட பீடாதிபதியால் அவர்களுக்கு வகுப்பு தடைகள் விதிக்கப்பட்டது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த விடயங்களில் மூதவையால் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் எங்களுடைய கட கலை பீடாதிபதி ரகுராம் சார் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததால் நேற்றைய தினம் பதவி விலகியிருந்தார். கலைப்பீடத்தினுடைய வளர்ச்சியானது த தற்காலங்களில் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. கலைப்பீடமானது ஏனைய பீடங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நடைபெற இந்த நாட்களில் அவருடைய பதவி விலகலானது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் உள்ளது. பல்கலைக்கழகத்தில் நாங்கள் இரண்டாம் வருடத்தில் இருக்க கலைப்பீடா பீடாதிபதியாக ரகுராம் சார் உள்ளே வந்திருந்தார். எங்களுக்கு தொடர்ச்சியாக விரிவுரைகள் குறிப்பிட்ட காலங்களுக்குள்ள முடித்து முடித்து எங்களை எங்களுடைய கல்வியாண்டுகளை விரைவாக முடித்து எங்களை எங்களுடைய பட்டப்படிப்பு முடிப்புக்கு இவர் உறுதுணையாக இருந்தார். இவருடைய செயற்பாடுகள் தமிழ் தேசியத்துக்கும் மாணவ மாணவர்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் அதிகளவு பங்களிப்பு செய்து கொண்டிருந்தது. ஆனால் அவருடைய பதவி விலகலானது எங்களுக்கு பெரும் அதிருப்தியை தந்துள்ளது. இவர் மீளவும் பல்கலைக்கழக கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக வரும் வரை மாணவர்களுடன் இணைந்து கலைப்பீடமாக தொடர்ச்சியான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். என்றும் அவர் கலைப்பீடத்துடன் செயற்பட வேண்டும். அவருடைய வருகையை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். பீடாதிபதியாக மீண்டும் ரகுராம் சார்.
சமூக ஊடகங்களில் தற்போது பரவி வரும் யோசித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டிருந்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம் போலீசாரால் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் தற்போது பரவி வரும் யோசித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டிருந்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம் குற்றப்புலனாய்வு பிரிவிலோ அல்லது ஒரு போலீஸ் அதிகாரியினாலோ எடுக்கப்படவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பாக ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், பெலியத்த அதிவேக நெடுஞ்சாலை சோதனை சாவடியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம் என்றும் அதை யோசித ராஜபக்சவின் நண்பர் அல்லது வேறு நபரொருவர் எடுத்திருக்கலாம் எனவும் குறிப்பிட்டார். கைது செய்யப்படும் ஒவ்வொரு சந்தேக நபருக்கும் கைவிலங்கு போட வேண்டிய அவசியமில்லை என்றும் சந்தேக நபரின் நட்டு சந்தேக நபரின் நடத்தையை பொறுத்து அந்த நேரத்தில் பணியில் இருக்கும் போலீஸ் அதிகாரியே சந்தேக நபருக்கு கைவிலங்கு போடலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிப்பார் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். அதன்படி போலீஸ் அதிகாரிகள் உரிய நேரத்தில் சரியான சட்ட நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் எந்த விதத்திலும் அரசியல் அதிகாரத்தின் தலையீடு இல்லை என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
காலி சிறைச்சாலையில் நேற்று பிற்பகல் இரு குழுக்களுக்கிடையில் மோதல் இடம்பெற்றுள்ளது. காலி சிறைச்சாலையில் நேற்று பிற்பகல் இரு குழுக்களுக்கிடையில் மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கைதிகள் நால்வர் காயமடைந்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். இந்நிலையில் காயமடைந்த நான்கு பேரும் சிகிச்சைக்காக காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நிலைமையை கட்டுப்படுத்த போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் வரவழைக்கப்பட்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.